Praise the Lord. கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே நம்ம ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே பனிரெண்டு பனிரெண்டாவது வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முழுவதும் நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலையும் சீலாவையும் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் பிலிப்பு பட்டணத்திலே அவர்கள் ஓய்வு நாள் தோறும் ஆற்றின் அருகே அவர்கள் உட்கார்ந்து தேவனுடைய வசனத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வருகிற ஜனங்களுக்கும் ஸ்திரீகளுக்கும் அவர்கள் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் தரிக்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருடைய ஒரு ஸ்திரீ அங்கு பவுலுடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுலுடைய உபதேசம் அவள் மனதிற்கு பட்டதனாலே இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன் என்பதை அவள் நன்கு அறிந்து கொண்டாள். பவுலுடைய உபதேசத்தை கேட்டு அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். அப்படி பவுலும் சீலாவும் வழக்கம் போல ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு அவர்கள் போய்கொண்டு இருக்கும் பொழுது அங்கே குறி சொல்லுகிற ஒரு ஆவியுடைய ஒரு பெண் அங்கே குறி சொல்லி தன் எஜமான்களுக்கு அநேக வருமானத்தை, மிகுதியான வருமானத்தை அவள் தன் எஜமான்களுக்கு சேர்த்து கொடுத்தாள். அதனாலே பவுலும் சீலாவும் அந்த வழியாக அவர்கள் போகும் பொழுது பவுலை கண்ட கண்டவுடனே இந்த மனுஷர் இந்த மனுஷர் உண்மையான தேவனுடைய ஊழியக்காரன், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர் என்று சொல்லி மிகுந்த சத்தமிட்டாள். பவுல் உற்று பார்த்து அந்த ஸ்திரீயை பார்த்து, இவளுக்கு ஒரு அசுத்தமான ஆவி பிடித்திருக்கிறது என்று சொல்லி அந்த குறி சொல்லுகிறவளை பார்த்து, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆவியை இந்த ஆவி இப்பொழுது புறப்பட்டு போவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொல்லும் பொழுது அந்த ஆவி புறப்பட்டு உடனே போய்விட்டது. இதனாலே தன் எஜமானுக்கு வருமானம் அற்று போயிற்று என்று சொல்லி இந்த குறி சொல்லுதல் இனிமேல் அவள் குறி சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த குறி சொல்லுகிற அந்த பெண் அசுத்த ஆவியை வைத்து குறி சொல்லினாள். அதனாலே வருமானம் எல்லாம் எஜமான்களுக்கு போய்விட்டது என்று சொல்லி இந்த பவுலையும் சீலாவையும் பிடித்து இழுத்து கொண்டு போய் சந்தை வெளியில் உள்ள ஒரு அதிகாரிகளிடத்திலே ஒப்படைத்தான். அந்த அதிகாரிகள் இவர்கள் இருவரும் என்ன தவறுகள் செய்தார்கள் என்று சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு அந்த குறி சொல்கிறவர்களுடைய அந்த எஜமான்கள், இவர்கள் எங்கள் பட்டணத்தில் மிகவும் கலகக்காரர்களாக இருக்கிறார்கள், தவறான உபதேசத்தை போதித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை அவர்களும் அநேக அடிகள் அடித்து கொண்டு சிறைச்சாலையிலும் உட்புற சிறைச்சாலையிலே கொண்டு போய் உள்ளறையிலே அவர்களை வைத்தார்கள். அவர்கள் அவர்களை தொழு மரத்தினால் தலைகளாக கட்டினார்கள். கால்களை தொழு மரத்தில் கட்டி அவர்களை அநேக அடிகள் அடித்தார்கள். இந்த சிறைச்சாலை சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பொழுது நடந்தது என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், நடு ராத்திரியிலே அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் இயேசுவை ஜெபம் பண்ணி துதித்து கொண்டிருந்தார்கள். இதை சிறைச்சாலைக்காரன் பார்த்து கொண்டே இருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து பூமி அதிர்ந்தது, சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டது. இதை பார்த்த அந்த சிறைச்சாலைக்காரன், கதவு திறக்கப்பட்டதே, இவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் ஓடிப்போயிருப்பார்களே என்று சொல்லி ஒரு பட்டயத்தை எடுத்து தானே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி பட்டயத்தை எடுத்த உடனே அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்காரனை நோக்கி, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே, நாங்கள் இருவரும் இங்கேதான் இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களை அவர் அவர்கள் அவர்களை சொன்ன பொழுது அந்த சிறைச்சாலைக்காரன் ஒரு தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து இந்த அப்போஸ்தல அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சீலாவுக்கும் நடுவே விழுந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு பவுல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி சொன்ன பொழுது அந்த சிறைச்சாலைக்காரன் உடனே அவனும் அவன் குடும்பத்தாரும் ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, சிறைச்சாலைக்காரன் அந்த அதிகாரி இந்த பவுலையும் சீலாவையும் விடுதலை பண்ணினார்கள். இந்த சிறைச்சாலைக்காரன் அவன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவனுடைய காயங்களை அவன் கழுவினான். ஆமேன். யாவரும் கண்களை மூடி வைக்கலாம். பரிசு பரிசுத்தமுள்ள அன்பின் நல்ல தகப்பனே, அருமையான இந்த இரவு வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் அப்போஸ்தலனாகிய பவுலையும் சீலாவையும் குறித்து நாங்கள் ஆண்டவரே பார்த்தோம். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலே இயேசு இயேசுவானவர் பவுலுடைய வாழ்க்கையிலே இருந்த பொழுது, ஏனென்றால் பவுலை ஆண்டவரே இயேசுவானவர் நீர் அழைத்தீர். ஆண்டவரே, நீர் அழைத்து பவுல் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற வேளையிலே பவுலையும் சீலாவையும் தேவன் ஆசீர்வதிப்பீரே. கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆனால் உம்முடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அநேகரை நீர் அழைத்திருக்கிறீர். ஆண்டவரே, ஆபிரகாமை அழைத்தீர் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய. ஆண்டவரே, நீர் ஆபிரகாமை அழைத்தீர், மோசே, ஆரோன், ஆண்டவர் எலியா, சவுல் என்பவர்களை கர்த்தர் அழைத்தீர் ஆண்டவரே. தேவனே, இப்பொழுதும் நீர் அடிமையும் தேவன் அழைத்ததுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அடிமை ஆண்டவரே கர்த்தாவே, சொ- சொல்லப்படுகிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் ஆசீர்வதித்து இப்பொழுதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாகவே ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே இயேசுவானவர் இருந்து அவருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அறியாத ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.